வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நீட் மறுதேர்வில் பங்கேற்காத மாணவர்களிடம் விசாரணை. நீட் மறுதேர்வில் 50% மாணவர்கள் பங்கேற்கவில்லை. அதிக மதிப்பெண்களை குவித்த மாணவர்கள் மறுதேர்வில் பங்கேற்காதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளன. இதையடுத்து மறுதேர்வில் பங்கேற்காத மாணவர்களிடம் விசாரணை நடத்தப்படும் என்று சிபிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தேர்வுக்கு வராத மாணவர்களுக்கு முறைகேட்டில் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை நடக்க உள்ளது. அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை முக்கிய உத்தரவு. அதிக மானியம் பெறுவதற்காக அரசு உதவி பெறும் பள்ளிகள் போலியாக பல மாணவர்களின் பெயரை இணைத்துள்ள தகவல் தெரிய வந்துள்ளன. பெற்றோர்களின் மொபைல் எண்களை உறுதிப்படுத்த எமிஸ் இணையதளம் மூலம் OTP அனுப்பப்பட்டு வருகிறது. இதில் 4-5 மாணவர்களுக்கு ஒரே எண் இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அனைத்து பள்ளிகளிலும் உள்ள போலியான மாணவர்களின் விவரங்களை நீக்க தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அனைத்து ஆசிரியர்களுக்கும் முழு உடல் பரிசோதனை. வயதான ஆசிரியர்களுக்கான முழு உடல் பரிசோதனை திட்டத்தை அனைத்து ஆசிரியர்களுக்கும் விரிவாக்கம் செய்து சட்டப்பேரவையில் தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வயதான ஆசிரியர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்யும் திட்டம் அமலில் உள்ளது. இந்நிலையில் விரிவாக்கம் செய்யப்பட்ட இத்திட்டத்தால் முதற்கட்டமாக 50 வயதிற்கு மேற்பட்ட 35,600 ஆசிரியர்கள் பயன்பெற உள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் 3 செம்மொழி தமிழ்நாள் கொண்டாடப்படும். செம்மொழி தமிழ்நாள் விழா ஆண்டுதோறும் ஜூன் 3ஆம் தேதி கொண்டாடப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ரூபாய் 91.35 லட்சம் மதிப்பீட்டில் தமிழ் அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படும் எனவும் சிறந்த நூலாசிரியர் மற்றும் பதிப்பகத்தாரருக்கு பரிசு தொகை உயர்த்தி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பெயரில் புதிய விருதுகள் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி உள்ளன. விண்வெளியில் நடக்கும் கிருமிகள் குறித்து ஆராய்ச்சி. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் மருந்து எதிர்ப்பு நோய் கிருமிகள் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை IIT மற்றும் நாசாவின் ஜெட் புரோபல்ஷன் ஆய்வகம் ஆகியவற்றின் ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து இந்த ஆய்வில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த ஆராய்ச்சி விண்வெளி வீரர்களின் ஆரோக்கியத்துக்கும் எதிர்கால நோய் கிருமிகளை அழிப்பதற்கும் உதவியாக இருக்கும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.